ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்தோரும். இன்றைய தலைப்பு, மீன லக்னத்திற்கு அதிபதியான குரு பகவான் 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்திலே மறைந்திருந்தால் என்ன மாதிரியான பலனை அந்த ஜாதகருக்கு கொடுப்பார் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். காலபுருஷ தத்துவத்திற்கு 12ஆம் இடமான மீனத்தில் போய் மீன லக்கணத்திற்கு லக்கண அதிபதியான மீன லக்கணத்திற்கு அதிபதியான குரு பகவான் 6ஆம் இடமான சிம்மத்திலே சூரியனுடைய வீட்டிலே மறைந்திருக்கிறார். 8ஆம் இடமான துலாத்திலே சுக்கிரனுடைய வீட்டிலே மறைந்திருக்கிறார். 12ஆம் இடமான கும்பராசியிலே சனியின் வீட்டில் போய் மறைஞ்சிருக்கிறார். இவ்வாறாக இந்த குரு பகவான் 6, 8, 12இல் ஒரு ஜாதகத்தில் மறைந்திருந்தால் அந்த குரு பகவான் அந்த ஜாதகருக்கு என்ன மாதிரியான பலனை கொடுப்பார்? மீன லக்னத்திற்கு அதிபதி குரு பகவான் அவர் 6ஆம் இடமான சிம்மத்தில் போய் மறைஞ்சிட்டாருன்னு வைங்களேன், ஆறில் குரு ஊரில் பகை. எங்கே பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே வருவார். யார்கிட்டையும் ஒரு சுமூகமான உறவே இருக்காது. யாரை பார்த்தாலும் கச்ச கச்ச கச்சன்னு சொல்லி கச்சை கட்டிக்கிட்டு சண்டைக்கு வாடான்னு மல்லு கட்டுவார். தானாக வழியே போய் பிரச்சனையை இழுத்துட்டு வந்து நிற்பார். இதுதான் இந்த மீன லக்கணத்திற்கு 6ஆம் இடத்திலே குரு இருந்தால். அடுத்து பார்த்தீங்கன்னா ருண ரோக சத்துரு, கடன் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அந்திம காலம் வரைக்கும் இவர் கடன் சுமையை ஏற்றுத்தான் ஆக வேண்டும். ஒரு வியாபாரம், ஒரு தொழில் பண்ணுவார். தொழில் ரீதியாக கடன் வாங்கிக்கிட்டே இருப்பார். இஎம்ஐ கட்டுவார். திரும்ப அந்த கடனை முடிச்சுட்டு திரும்ப ஒரு வேறு ஒரு மிஷினரியோ இல்லை தொழிலுக்கு வேண்டிய ஜாமான்களை தளவாட பொருட்களை வாங்குவார். அப்போ மீண்டும் வங்கியை நாடி கடன் பெறுவார். அந்த கடனை அடைப்பார். மீண்டும் தனது கிளையை விரிவாக்கம் செய்து வங்கியிலே லோன் வாங்கி கடனை வாங்கி அடைத்து அடைத்து கொண்டிருப்பார். இதுதான் இந்த மீன லக்னதாரர்களுக்கு 6இல் குரு இருந்தால் இந்த மாதிரியான கடன் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் வளம் பெறுவார் அப்படின்னே சொல்லிடலாம். சத்துரு என்றால் எதிரி. இவங்க சிம்ம ராசியில் குரு மாமாங்க குருவாக இருக்கும் பொழுது இவங்களுக்கு முன்னாடி எதிரிகள்லாம் யாரும் நிற்க முடியாது. எதிரி தொல்லைகள் இருந்தாலும் அசால்ட்டாக அதை வந்து கையாண்டு அவங்கள வேறு திசைக்கு மாற்றி விடுவார். ஒரு பசுமாடு நம்மளை முட்டை வருதுங்க, நம்ம அந்த கூட சண்டைக்கு போக முடியுமா? ஒரு கீரைக்கட்டையோ ஒரு புல்லுக்கட்டையோ காமிச்சோம்னா அது பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு வேறு பக்கம் போயிடும். ஆக நாம் மல்லு கட்டுவதை நிறுத்தி கொள்ளலாம். இந்த மாதிரியாக எதிரிகள் இருந்தால் ஈஸியாக லாவகமாக எதிரிகளை தன்வசப்படுத்தி தன்னுக்கிட்ட வச்சுக்கிடுவார், இல்லை ஓடி ஒளியை செய்வார். 8ஆம் இடமான துலாத்தில் போய் குரு இருக்காருன்னு வைங்களேன். 8ஆம் இடம் ஆயுள் ஆரோக்கியம், ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கும், சுகபோகங்கள் குறைவு என்று சொல்லிடலாம். ஒரு கணவன் மனைவி இருந்தாங்கன்னா தொழில் விஷயமாகவோ அல்லது கருத்து வேறுபாடு காரணமாகவோ கொஞ்சம் பிரிஞ்சிருப்பாங்க. அங்கே சனியும் சேர்ந்து விட்டால், ராகுவும் சேர்ந்து விட்டால் அஸ்தம ராகு, அஸ்தம சனி, அஸ்தமத்து குரு, சுகபோகங்கள் குறைவு. இவங்க ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடு காரணமாக நீதிமன்றத்துக்கு போய் விவாகரத்து வாங்கி டைவர்ஸ் வாங்கி பிரிஞ்சிருப்பாங்க அப்படின்னே சொல்லிடலாம். சரிங்க, இதே குரு 12ஆம் இடம் கும்பத்தில் போய் சனியின் வீட்டில் போய் மறைஞ்சிருக்கிறார். சனிக்கும் குருவுக்கும் என்றைக்குமே ஆகாது, எதிரிகள். அங்கே போய் எதிரி வீட்டில் போய் உட்காந்துருக்கிறார், வலு இல்லாமல் பகைமை பெற்று. அப்போ எப்படி இருக்கும்? இவங்களுக்கு எதிரியும் இருப்பாங்க, நேரத்துக்கு தூங்குறது கிடையாது, நேரத்துக்கு சாப்பிட்றது கிடையாது. அயன சயனமும் மேல், எந்நேரமும் காலில் சக்கரை மாட்டி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஸ்கேட்டிங் மாதிரி, ஸ்கேட்டிங் பழகிறவங்க ஸ்கேட்டிங் கிரவுண்டில் ஒரு இடத்துல நிற்க மாட்டாங்க. காலில் ரெண்டு சக்கரத்தை, ரெண்டு கால்லையும் சக்கரத்தை மாட்டி ஓடிக்கிட்டே இருப்பாங்க, பயிற்சி பண்ணுவாங்க. இவர் பணத்தேவை வேண்டும் அப்படிங்கிறக்காக காலில் சக்கரத்தை மாட்டி ஓடாத குறையாக ஓடிக்கிட்டே இருப்பார். ஆக எப்பொழுது பார்த்தாலும் இவருடைய தேடல் பணம், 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 காசே தான் கடவுளடா அப்படிங்கிற மாதிரி பணத்தேவைக்காக ஓடிக்கொண்டே இருப்பார். நேரத்திற்கு நேரம் சாப்பிடுவதோ நேரத்திற்கு நேரம் தூங்குவதோ இதெல்லாம் இவருக்கு சாத்தியக்கூறுகளே கிடையாது. ரொம்ப ரொம்ப குறைவு என்றே சொல்லிடலாம். ஏன்னா இவர் தான் காசை நோக்கி பணத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காரு. அப்போ காசு பணம் துட்டு அப்படிங்கிற மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கிறார். அப்படியே போகிற போக்கில் ஏதாவது கிடைச்சா சாப்பிடுவார். பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும் பொழுதோ இல்லை பெரிய மல்டி மில்லியனராக இருந்தால் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணும் பொழுதோ அந்த ஃப்ளைட்லேயோ கார்லேயோ இல்லை பஸ்ஸுலேயோ தூங்குறது தான், அதுதான் இவருக்கு தூக்கம். மற்றபடி அயன சயன சுகம் என்பது மிக மிக குறைவு. அதாவது பணத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பார். பணமும் இவருக்கு ஏதேனும் ஒரு வழியில் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த குரு 6ஆம் இடத்தில் இருந்தால் அதாவது எதிரிகள் தொல்லைகள் இருக்கும். ஆனால் எதிரிகளை சமாளிச்சிருவார். மாமாங்க குரு அல்லவா. 8ஆம் இடத்தில் இருந்தால் சுகபோகங்கள் குறைவுதான். இருந்துட்டாலும் அவர் வேற வழியில் அந்த சுகபோகங்களை தேடிக்கிடுவார். நான் கொஞ்சம் பாலிசாக சொல்கிறேன். அடுத்து குரு 12 அயன சயன சுகம், அது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், ஓடிக்கிட்டே இருப்பார். இந்த மாதிரியாக மீன லக்கணதாரர்களுக்கு குரு 6, 8, 12ஆம் இடத்தில் இருந்தால் இந்த மாதிரியான பலன்களை செய்வான், இந்த மாதிரியான பலன்களைத்தான் செய்வார் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் இது வரைக்கும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணலைன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.